சமூகம் விரும்பாத சுபாவங்கள். தும்மல். மானிடருக்கு எந்த நேரத்திலும் தும்மல் வர வாய்ப்பு இருக்கிறது. நமக்கு பிடிக்காத நெடி, துரும்பு, உமி, தூசி ஏதேனும் மூக்கு வழியாக மூச்சு இழுக்கும் போது சென்றால் அதை நுரையீரல் ஏற்றுக்கொள்ளாமல் வெளியே அகற்றுவதற்கு தும்மல் வருகிறது. தும்மலுடன் சேர்ந்து அந்த தூசியும் வெளியேற்றப்படுகிறது. இதனுடைய சத்தம் சுமாராக தான் வரும். சிலர் இதை அதிகப்படுத்தி ஒரு பெரிய கட்டிடமே அதிர்ந்து போகும் வகையில் பல எதிரொலி கேட்க விடுவார்கள். சிலர் தும்மல் விடும்போது பாம்போட்டார் போல் சத்தம் வரும். இப்படிப்பட்டவர்களை சமூகத்தில் உள்ளவர்கள் ஒரு விதமாக பார்ப்பார்கள். சிலர் தும்மல் இடும் பொழுது அந்த ரூம் முழுவதும் ஸ்ப்ரே செய்வார்கள். வெத்திலை, பாக்கு போட்டுவிட்டு ஒருவர் தும்மல் விட்டதின் விளைவு, வெள்ளை சட்டை போட்ட நான்கு பேருக்கு சிகப்பு டிசைன் ஆனது. மேலும் தும்மலை கைக்குட்டையை மூக்கில் வைத்து கொஞ்சம் அமைதியாக மெல்லிய ஓசையுடன் கையாளலாம். இது சமூகம் விரும்பும் ஒரு நல்ல செயலாகும்.